பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தமிழ்நாட்டையே அதிமுக ஆட்சியில் அதிர வைத்த பொள்ளாச்சி கூட்டுப்பாலியல் வன்கொடுமை வழக்கின் தீர்ப்பு இன்றைக்கு வந்திருக்கிறது. குற்றஞ்சாட்டப்பட்ட 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பு வந்திருக்கிறது. அது மறதி ஒரு ஆபத்தான மிக மோசமான ஒரு வியாதி. இந்த வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் அதிமுக இதுவே ஒரு கேவலமான வழக்கு, கொடூரமான வழக்கு, அதற்கு நிகரான இன்னொரு குற்றத்தில் அவங்க இறங்கியிருக்காங்க. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை மூடி மறைக்க தன்னுடைய முழு பலத்தையும் பயன்படுத்திய அதிமுக இன்றைக்கு வெட்கமே இல்லாமல் தன்னுடைய சீரிய நடவடிக்கையால் நீதி கிடைத்திருப்பதாக சொல்கிறது. இது யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அமைதியாக இருப்பாங்க கண்டு.
கூச்ச கோபால் அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு.
என்னன்னா அதிமுக இதில் அமைதியாக இருந்துச்சுன்னா இந்த நடுநிலை நக்கிகள் யாருமே சிபிஐ விசாரிச்சது, கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கு, நீதி வென்றது அப்படிங்கிற அளவில் போயிருப்பாங்களே தவிர இவர்கள் யாருமே போய் அதிமுகவை நீங்கள் அன்றைக்கு செய்த அட்டூழியத்துக்கெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே பரிசு கிடைத்திருக்குதுன்னு யாரும் அவரை நோண்ட போகிறது கிடையாது.
ம் ம்
ஆனால் எவ்வளவு தடித்தனம் இருந்தால் இது நான் சிபிஐக்கு மாற்றினதால தான் இது கிடைச்சிருக்கு, சிபிஐக்கு மாற்றியதே என்னுடைய மிகப்பெரிய நடவடிக்கை தான்.
உன்னை செருப்புலேயே அடித்து சிபிஐக்கு மாற்ற வச்சது யாரு? இந்த வழக்கை நீங்கள் வந்து 15ஆம் தேதி மார்ச் 15ஆம் தேதி மாற்றுற, சிபிசிஐடிக்கு மாற்றின முத நாள் ஒரே நாளில் வந்து அடி அடின்னு அடித்து இந்த அரசை வந்து சிபிஐக்கு மாற்ற வச்சது யார்?
முதன் முதலில் இந்த பிரச்சனை எதிர்க்கட்சிகளால் ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் முன்னெடுக்கப்பட்ட போது பிரஸ் முன்னாடி வந்து ஆதாரம் இல்லாமல் என்ன வேணாலும் பேசலாங்க, ஆதாரம் இருந்தா காட்டுங்க, நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னவர் எடப்பாடி பழனிசாமி.
ம் ம் ம்
அவர் வந்து சொல்வது நீங்க நம்புறீங்களா? ஆதாரத்தோட சொல்லட்டும். ஆதாரம்லாம் யார் வேணாலும் சொல்லலாம். ஆதாரம் என்ன ஆதாரம் இருக்குது?
அதே வாயை வச்சுட்டு வந்து இன்னைக்கு இப்படி பேச முடியுதுன்னா அதுதான் அதிமுகவுடைய சொகுசு, எடப்பாடி பழனிசாமியுடைய மானங்கெட்ட தன்மை.
வீடியோ இன்னமும் இருக்கு.
வேற எப்படி அவர் எதிர்க்கட்சி தலைவர் தான், சீமான மாதிரி எல்லாம் அவரை டீல் பண்ணதில்லை நம்ம.
ம்
ஆனால் இப்படி ஒரு வேலையை செய்தால் வேற எப்படி தான் இவரெல்லாம் அணுக முடியும்?
ம்
முதல்ல இதனுடைய டைம் லைனை பார்ப்போம். மக்கள் எல்லாம் மறந்துடுறாங்க, கண்ணு முன்னாடி நடந்தது.
இல்லை, நமக்கே மறந்து போச்சு. அதை பற்றி பேசுன களத்தில் இருந்த நமக்கே கூட இந்த திருநாவுக்கரசு ஆடியோ ரிலீஸ் ஆனது, உட்கார வச்சு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட அண்ணன் வந்து அடித்து எடுத்த வீடியோவும் ஆடியோவும் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் இந்த வழக்கு சூடு பிடிக்குது. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது இதுக்கு முன்னாடியே புகார் கொடுத்த பொண்ணை போய் அடிச்சிருக்காங்கிறது. சரி, டைம் லைனில் சொல்லு.
கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி திப்பம்பட்டியைச் சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் 2019 பிப்ரவரி 24ஆம் தேதி புகார் ஒன்றை அளிக்கிறார். பள்ளி தோழி மூலம் அறிமுகமான திருநாவுக்கரசு, சபரிராஜன் ஆகியோர் செல்போனில் என்னிடம் அடிக்கடி பேசி பழக்கம் ஏற்படுத்திக் கொண்டனர். 2019 பிப்ரவரி 12ஆம் தேதி கல்லூரியில் இருந்தபோது சபரிராஜன் தொடர்பு கொண்டு ஊஞ்சவேளாம்பட்டி பேருந்து நிலையம் அருகே வர சொன்னான். அங்கே சென்றபோது அவனுடைய நண்பர்கள் இருவருடன் என்னை காரில் ஏற்றிச் சென்றனர். காரில் சென்று கொண்டிருந்த போது என்னிடம் அத்துமீறி நடக்க முயன்றனர். அதை தடுப்பதற்குள் மற்றொரு நபர் அதை செல்போனில் வீடியோ எடுத்தார்.
தங்களை திருப்திப்படுத்துமாறும் பணம் தருமாறும் மிரட்டினார்கள். அதற்கெல்லாம் மறுத்ததால் எங்களுடைய தங்கச் சங்கிலியை பறித்து கொண்டு தாராபுரம் சாலையில இறக்கி விட்டு போயிட்டாங்க.
ம்
அதற்கு பிறகு அடிக்கடி தொடர்பு கொண்டு, போன்ல தொடர்பு கொண்டு இதை வந்து சோசியல் மீடியால இறக்கி விட்டுருவோம், நெட்ல போட்டுருவோம் அப்படின்னு மிரட்டி பணம் கேட்டு தொந்தரவு செய்திருக்கிறார்கள்ங்கிறது தான் அந்த புகார். இந்த புகாருடைய அடிப்படையில் பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் பல்வேறு சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. பொள்ளாச்சி நகரைச் சேர்ந்த சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார் ஆகியோரை 2019 பிப்ரவரி 25ஆம் தேதி கைது செய்து நீதிமன்றத்தில் போலீஸ் வந்து ஆஜர்படுத்துது. அதற்கு பிறகு மார்ச் 5ஆம் தேதி திருநாவுக்கரசுங்கிறவரை கைது செய்கிறாங்க. இவங்க இந்த இடைப்பட்ட நாள்லேயே தன்னுடைய இந்த திருநாவுக்கரசு போன்ல இருந்ததையெல்லாம் அழிச்சு போடுறாரு.
ம்
ஆனால் அதுக்கு பிறகு போலீஸ் கைப்பற்றி அதையெல்லாம் உரிய சாஃப்ட்வேர் மூலமாக அதையெல்லாம் வெளியெடுக்கிறாங்கன்னு வைங்க.
வெளியில் வந்துருச்சு. ரெக்கவரி சாப்பிட்டு
குண்டர் சட்டம் பாய்கிறது. இதெல்லாம் தானா நடக்கல. இது நடக்கிறதுக்கு இடையில அவர் எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுன்னு முதல்ல சொன்னார்,
பொள்ளாச்சி ஜெயராமே நக்கீர நிருபரை ஃபோனில் கூப்பிட்டு மிரட்டுறாரு.
மிரட்டினார். இதை விட முக்கியமானது, அன்றைய கோயம்புத்தூருடைய மாவட்ட கண்காணிப்பாளர் இதில் அரசியல் பிரமுகர்கள் யாருக்கும் தொடர்பில்லை அப்படின்னு சொன்னதோடு பாதிக்கப்பட்டுள்ள பெண்ணுடைய பெயரையும் அவர் சொன்னார்.
ம்
இதெல்லாம் தானா நடக்கல, அது செய்யக்கூடாதுன்னு காவல்துறைக்கு தெளிவா தெரியும். ஆனால் அரசியல் அழுத்தம், எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் இதை இப்படி செய்யுங்கள், மேற்கொண்டு எந்த பெண்ணும் புகார் கொடுக்க வரக்கூடாது, அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நீங்க செய்யுங்க அப்படின்னு உத்தரவிடாமல் ஒரு மாவட்ட கண்காணிப்பாளர் எதற்காக அதை சொல்ல வேண்டும்?
புகார் கொடுக்க வரக்கூடாது. ம்
எத்தனையோ வழக்குகள் நடக்குது. பாலியல் புகார்களில் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய விவரத்தை சொல்லக்கூடாதுங்கிறது போலீஸ்காரருக்கு தெரியாதா?
ம்
அதுவும் எஸ்பி லெவலில் இருக்கவருக்கு தெரியாதா? தெரியும். ஆனால் அன்றைய அதிமுக அரசு திட்டமிட்டு அதை செய்தது. இதற்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க கொந்தளித்ததற்கு பிறகுதான் அடுத்தடுத்து கைது நடவடிக்கைகளுக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார். அதற்கு பிறகு சிபிசிஐடிக்கு தான் அது முதல்ல போச்சு. நீங்க சொன்ன மாதிரி புகார் அளித்த மாணவியுடைய சகோதரன் பூபாலனை வந்து 2019 பிப்ரவரி 26ஆம் தேதி அவர் ஒரு பொள்ளாச்சி காவல் நிலையத்தில் ஒரு புகாரை கொடுக்கிறார். அங்க செந்தில் பாபு, வசந்தகுமார், நாகராஜ் என்கிற முத்துசாமி, மணி என்கிற மணிவண்ணன் ஆகியோர் தன்னுடைய சகோதரி புகார் கொடுத்தது தொடர்பாக கேட்டு தகராறு செய்து தன்னை தாக்குகிறார்கள்.
மண்டையை உடைச்சிருக்க, மண்டையை உடைச்சதோடு போனாப்புல.
அதுக்கும் போலீஸ் வந்து வழக்கு பதிவு செய்து அந்த 4 பேரை கைது செய்து.
அதில் பார் நாகராஜனை விட்டுறாங்க தெளிவாக. இவங்களை மட்டும் ரிமாண்ட் பண்ணிட்டு அதிமுக பிரமுகரான பார் நாகராஜனை மட்டும் அதில் வந்து ரிமாண்ட் பண்ணாமல் விட்டுறாங்க. ஏன்னா அவர் தலைமையில் தான் போய் அடிச்சிருக்காங்க.
இதற்கெல்லாம் பிறகு எதிர்க்கட்சியான திமுக அதை மிகப்பெரிய அளவில் அதற்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்ததற்கு பிறகுதான்
மார்ச் 12ஆம் தேதி வந்து கனிமொழியே நேராக போயிடுறாங்க அங்கே
புகழேந்திங்கிற வழக்கறிஞர் உயர்நீதிமன்றத்தில் இதை சிபிஐக்கு மாற்றணும்னு கேஸ் போடுறார்.
கேஸ் போடுறாரு
இதற்கு பிறகு நீதிமன்றம் உத்தரவிட்டு சிபிஐக்கு மாற்ற சொன்னா ரொம்ப கேவலமா போகும்னு தான் இவர்கள் முதல்ல அதுக்கு வேற வழியே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி இந்த வழக்கை சிபிஐ தானே, ஒன்றிய பாஜக அரசு தானே, இன்னும் கொஞ்சம் பெண்டு பண்ணணும் அவ்வளவுதானே இந்த நம்பிக்கையில் தான் அவர் அதை பண்ணார்.
அவசர அவசரமாக. ம் ம் ம்
சிபிஐ விசாரணை முடிஞ்சு முதல் கட்ட இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு வந்து அருளானந்தம், பைக் பாபு, கிரேன்பால் ஆகியவங்களை எல்லாம் வந்து 2021 ஜனவரி மாதம் வந்து சிபிஐ கைது செய்கிறது. இதுக்கு நடுவில் இந்த சிபிஐக்கு மாத்தி உத்தரவிடுற அரசாணை இருக்கு பார்த்தீங்களா, அந்த அரசாணையிலும் பாதிக்கப்பட்ட பெண் அவருடைய சகோதரர் தொடர்பான விவரங்களை பெயர், அட்ரஸ் முதற்கொண்டு அத்தனையும் ஜிஓல போட்டு வெளியிட்டது எடப்பாடி அரசு. எடப்பாடி அரசின் கீழ் செயல்படுகிற தனி நபர்கள், காவல்துறை அதிகாரிகள் இந்த மாதிரி பெயரை சொல்றாங்கன்னா அது வந்து ஒரு எரரு, தனிப்பட்ட நபருடைய பிரச்சனை, அவர் தவறுதலா பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். ஒரு ஜீவோ போடும்போது இவர்கள் அட்ரஸோட போடுறாங்கன்னா ஒரு ஜீவோ எத்தனை அதிகாரிகளுடைய மேற்பார்வையில் அந்த அரசாணை பிறப்பிக்கப்படுகிறது. அந்த அரசாணையில் இப்படி பெயரோட போடுறாங்கன்னா இவர்களுடைய நோக்கம் இது பற்றி எரியக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது.
ம்
மேற்கொண்டு பெண்கள் புகார் கொடுக்க வந்தால் சந்தி சிரிச்சு போகும், நாம சிக்கிக்குவோம்.
ம்
இன்னும் குறிப்பாக இவர்களுக்கு வேண்டப்பட்ட குற்றவாளிகள் இன்னும் பல பேர் சிக்கக்கூடிய ஆபத்து ஏற்படும். எனவே இதுவரை வந்தது அதோட நிக்கட்டும், அதற்கு மட்டும் நடவடிக்கை இருக்கிற வழியை பார்ப்போங்கிறதுக்காக தான் இவர் வந்து அரசாணையில பேரை போடுறார். கோர்ட்டுக்கு இதுவும் போகிறது, கோர்ட் அதை கண்டிக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெயரை எதற்காக அரசாணையில போட்டீங்கன்னு சொல்லி இதற்கு நஷ்ட ஈடு 25 லட்சம் என்னமோ போட்டு உத்தரவிடுகிறது.
ம்
மீண்டும் புதிய அரசாணையை போடுங்க அப்படின்னு கோர்ட் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு பிறகுதான் சிபிஐக்கு மாற்றி உத்தரவிடும் இன்னொரு அரசாணை எடப்பாடி அரசு போடுகிறது. இதுதான் எடப்பாடி சிபிஐக்கு இந்த வழக்கை நெஞ்சு நிமித்தி இன்னைக்கு சொல்றாரு பாத்தீங்களா, சீரிய ஆட்சியில் சிபிஐக்கு மாற்றி விட்டோம் அப்படின்னு.
ம் ஓமே சொம்பு எடுத்து உள்ள வைங்கிற மாதிரி தான் ஓ மேல் நம்பிக்கை இல்லை எங்களுக்கு, தான் சிபிஐ கேட்டது.
2021 8வது மாசம் பொள்ளாச்சியை சேர்ந்த அருண்குமாரை சிபிஐ கைது செய்து மொத்தமா 9 பேர் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்தனர். இதுல வடுகபாளையத்தைச் சேர்ந்த அருளானந்தம் அதிமுக இளைஞரணியுடைய பொள்ளாச்சி நகர செயலாளர். இப்பதான் வந்து அவரை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. பார் நாகராஜனையும் இந்த அருளானந்தத்தையும் கட்சியை விட்டு எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் அன்றைக்கு நீக்கி உத்தரவிடுகிறார்கள். இதுதான் இந்த வழக்குடைய டைம்லைன். இதெல்லாம் வெளிப்படையாக அதிமுக செய்தவை. இதுக்கு பின்னணியில இன்னும் பல வேலைகளை அவர்கள் செய்தார்கள். அது என்னன்னா, முதல்ல எடப்பாடி பழனிசாமி இதுக்கு ஆதாரமே இல்லாத குற்றச்சாட்டு, ஆதாரம் இருந்தா பேசுங்கன்னு கேட்டார். அடுத்து மாவட்ட எஸ்பி ஆளுங்கட்சியினர் யாரும் இதில் சம்பந்தப்படவில்லை அப்படின்னு அவர் வெளிப்படையா தெரிவிக்கிறார்.
ம் அப்படி அறிக்கை விடுறாரு
அதோடு நிக்காம பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெயரையும் தெரிவிக்கிறார். அடுத்து சிபிஐக்கு மாற்றக்கூடிய அரசாணையில் திட்டமிட்டு பாதிக்கப்பட்டவர்கள் பெயரை சேர்க்கிறார். கோர்ட்டில் இது செருப்படி வாங்குகிறது. 25 லட்ச ரூபாய் நஷ்ட ஈடு வழங்க உத்தரவிடப்படுகிறது. புது ஆணையும் சிபிஐக்கு மாற்றி புது ஆணை வெளியிடறதுக்கும் உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது. இந்த இடத்துல இங்க இருக்கக்கூடிய அதிமுக ஆதரவு மீடியா ஆட்கள் அத்தனை பேரும் அன்றைக்கு சொன்ன விவரம் என்னன்னா, பொள்ளாச்சி செக்ஸுவல் அசால்ட் கேஸை பொலிட்டிசைஸ் பண்றாங்க.
ம்
இந்த சுமந்தராமன் இருக்கார் இல்லையா, அவர் அன்னைக்கு போட்ட ட்வீட்டு, போலீஸ் 4 பேரை கைது செய்திருச்சு.
ம்
அவங்கள குண்டர் சட்டம் உட்பட பல்வேறு இதுல வந்து கைது பண்ணி வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். சிபிசிஐடிக்கும் வழக்கை மாற்றிவிட்டார்கள். இதற்கு மேல என்னத்தை எதிர்பார்க்கறீங்க?
ம்
வேற ஏதாவது ஸ்பெசிபிக் எவிடன்ஸ் போலீஸ் வந்து மறைக்குதா? நான் எதையாவது மிஸ் பண்றேனா? அதான் எல்லாமே பண்ணியாச்சே, 4 பேர்த்த கைது பண்ணிட்டாங்களே, இதுக்கு மேல என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ம்
பொலிட்டிசைஸ் பண்றீங்க நீங்க அப்படின்னு ஊடகங்களில் சுமந்திரராமன் மட்டுமல்ல, சந்தியா ரவிசங்கர்ங்கிற வலதுசாரி ஊடகவியலாளர் அந்த அம்மா என்ன சொல்லுது, ஒரு செக்ஷன் ஆஃப் மீடியாவும் ஆப்போசிஷன் பார்ட்டியும் சேர்ந்து blown balloons out of Pollachi sexual abuse case ஊதி பெரிதாக்குகிறார்கள்.
ம்
எதிர்க்கட்சிகளும் ஊடகங்களில் ஒரு தரப்பினரும் சேர்ந்து ஒன்றுமில்லாத விஷயத்தை ஊதி பெரிதாக்குகிறார்கள் அப்படின்னு நீங்க கட்டுரை எழுதுனாங்க. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து மீண்டும் அடுத்த பர்த்டேவை நீங்க முதலமைச்சராக கொண்டாடணும் எடப்பாடியாரே அப்படின்னு நேற்று வாழ்த்து சொல்லியிருக்கான் பாத்தீங்களா?
ம். அவன் வாழ்த்துனா விளங்குனாப்புல தான் இருக்கும். நான் பார்த்து அந்த வாழ்த்து பார்த்தப்ப தான் இதே மாதிரி தான் தினகரனுக்கு வாழ்த்துனேன், அடுத்தாப்புல நக்குனாப்புல போச்சு.
அந்த புரோக்கர் அன்றைக்கு பேசியதெல்லாம் இன்றைக்கும் இருக்கு.
ம்
அன்னைக்கு என்ன சொன்னான்னா, இதுல பொள்ளாச்சி ஜெயராமன் பேரை இழுத்து விடுவது எஸ்பி வேலுமணியுடைய வேலை.
ம் ம்
அவங்களுக்குள்ள அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்தை ஸ்கோர்களை செட்டில் செய்வதற்காக அவர் பேரை இழுத்து விடுறாங்க.
ம்
இந்த அருளானந்தம்ங்கிற ஃப்ராடை இப்ப பாலியல் குற்றவாளிய பாஜக வரைக்கும் நெருக்கமாக கொண்டு போய் வச்சது, இந்த பொள்ளாச்சி ஜெயராமன் பக்கத்துல இந்த நபர்கள் கூட எல்லாம் பழக விட்டதெல்லாம் திட்டமிட்டு வேலுமணி தான் செய்தார் அப்படின்னு இந்த புரோக்கர் வந்து ட்விட்டு போட்டிருக்கான்.
ம்.
அது போக ஐபிசிக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தான். அதுல என்ன சொல்றான்னா, இப்ப போட்டிருக்க வழக்கு பிரிவுகளை நான் உத்தேசித்து பார்க்கும்போது ஒரு கிரிமினல்ங்கிற அடிப்படையில நான் இதை அணுகும் போது நான் என்ன
நான் ஒரு முன்னாள் பாலியல் குற்றவாளி, இன்னாள் பாலியல் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி.
அந்த அடிப்படையில் நான் சொல்றேன், இதுல 5 வருஷமோ 6 வருஷமோ தான் இதுல தண்டனை கிடைக்கும்.
ம்
குறிப்பாக என்னென்னா, இப்போ இன்றைக்கி வந்து இந்த 4 பேர் மேலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கில் வந்து அதிகபட்சமான தண்டனை வந்து 5லேருந்து 6 வருஷம் தான் கொடுக்க முடியும். அண்ட் இது போக இந்த சம்பவங்களில் இது மாதிரி நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பெண்கள்கிட்டேருந்து காவல்துறை வந்து புகாரை வாங்கி இவங்க மேலே தனித்தனி வழக்குகளை போட்டு தனித்தனியாக வழக்கு பதிவு பண்ணி இவங்களுக்கு அதிகபட்ச தண்டனையை வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை முயற்சி பண்ணும்போது இதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் பல்வேறு காரணங்களுக்காக, நடைமுறை காரணங்களுக்காக வந்து யாருமே இதில் புகார் கொடுக்க மறுத்துட்டாங்க. இப்படி இருக்கும்போது காவல்துறை எந்த புகாரும் இல்லாமல் இவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்துட முடியும்?
இதுல பெண்கள் யாருமே புகார் கொடுக்கவே முன் வரலைங்க.
ம்
பெண்கள் புகார் கொடுக்க வரலைன்னா இதுக்கு மேல என்னங்க போலீஸால என்னங்க செய்ய முடியும்?
ம்
இதெல்லாம் வந்து இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு தமிழ்நாடு முழுக்க பற்றி எரிந்து கொண்டிருந்த காலத்தில் இந்த கஞ்சா சங்கர் ஊடகங்களுக்கு பேட்டி அளித்தது.
ம்
நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கங்க, அதிமுக ஆட்சியில ஆட்சி நிர்வாகத்துக்கும் போலீஸுக்கும் எதிராக ஒரு பிரச்சனை வருதுன்னா இவன் கண்ணை மூடிட்டு போலீஸ் சைடு எடுப்பான்.
ம்.
இதுக்கு பல பல உதாரணங்கள் இருக்கு.
தூத்துக்குடி.
அதுக்கு கூச்சமே பட மாட்டான். போலீஸ் என்ன சொல்லுகிறதோ அதை அப்படியே சொல்லுவதை அவன் வேலையாக வச்சிருந்தான். அவன் சொல்றான், பாதுகாப்பா இருக்கணுங்க பெண்கள், பெற்றவர்கள் வந்து கண்காணிக்கணும்,
ம். உன்னைய மாதிரி நல்லா வாயில் வருது.
லவ் பண்றது அதெல்லாம் வந்து நம்பி இவங்க தான் போறாங்க, இதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டாம்.
ம்.
அதாவது பிரச்சனையை வந்து வேறொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறது நடந்திருப்பது.
செக்ஸ் கல்வி வேணுங்கிறேன், என்னென்ன பேசுகிறேன் பாருங்க.
8ஆம் வகுப்புலேருந்தே வந்து பாலியல் கல்வி சொல்லிக் கொடுக்கணுங்க.
இதை விட முக்கியமானது, எல்லாரும் இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை பத்தியே பேசுறாங்க.
ம்.
எனக்கு இதை விட முக்கியமான ஒரு வழக்கை பத்தி பேசணுங்கிறதான் என்னுடைய கோரிக்கை.
ம்.
இது ஒரு சாதாரண ரேப்பு வழக்கு,
எது 150 பெண்கள் புகார் கொடுத்து வாக்குமூலம் கொடுத்து 150 பெண்கள், அதாவது இந்த பொண்ணாவது செயினை அவுத்து கொடுத்துட்டு வந்திருக்குங்கிறத முதல் குற்றம் இதில் புகார்தாரர் வந்து செயினை அவுத்து கொடுத்துற அளவுக்கு வசதியான பொண்ணாக வந்திருக்கு.
புகார்.
துணி கடைக்கு வேலைக்கு வந்த பொண்ணு, பூ கடைக்கு வேலைக்கு வந்த பொண்ணு, இந்த பெண்களையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆம்னி வேனு அது இதுன்னு சொல்லி பல்வேறு வாகனங்களில் வந்து கூட்டிகிட்டு போய் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது அது இருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் தான் வந்து அந்த சம்பவங்கள் நடந்தது. கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட பெண்கள்கிட்ட வாக்குமூலத்தை வாங்கி தான் சிபிஐ வந்து பதிவு செய்து அதை அவர்கள்ட்ட விசாரணை நடத்தி குறுக்கு விசாரணை நடத்தி தான் இந்த தீர்ப்பே வந்திருக்குதுங்கிறது தான் உண்மை.
இந்த டைம்ல புரோக்கருடைய நிலைப்பாடு என்னன்னு பார்க்கணும். இதெல்லாம் நடப்பது வந்து 2021 தேர்தல் நெருங்கக்கூடிய சமயம், அடுத்த ஒரு வருடத்துல தேர்தல் வரக்கூடிய சூழல். அப்பெல்லாம் இவன் என்ன பண்ணிட்டு இருந்தான்னா, எப்படி மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிறாருன்னு நான் பார்க்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அவர் முதலமைச்சர் ஆக மாட்டார் அப்படின்னு சவுண்டு விட்டுட்டு இருந்த காலகட்டம்.
ம். ம். ம்.
அப்ப அவன் சொல்றான், நிர்மலாதேவி கேஸ் வந்து மிக முக்கியமானது, அதை பத்தி தான் பேசணும். ஏனென்றால் அந்த வழக்கில் கவர்னர் போன்ற ஒருவர் மிக மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தலையிட்டிருப்பதாக அந்த அம்மா சொல்றாங்க.
ம். ம்.
கல்லூரியில் படிக்கக்கூடிய 18-19 வயது இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் இப்படி தவறான பாதைக்கு கைட் செய்ததுதான் இந்த அம்மா செய்த குற்றம், அது ஒன்றும் பெரிய கொலை குற்றம் இல்லை இவன் சொல்றான். அந்த அம்மாவுக்கு ஆனா பெயிலே கிடைக்க மாட்டேங்குது. அந்த அம்மா யாரை கை காட்டுறாங்களோ அவங்கள நோக்கி தமிழ்நாடு அரசாங்கம், அன்றைய எடப்பாடி அரசாங்கம் திரும்ப வேண்டும்.
ம்.
அந்த உயர்ந்த மனிதர் யார்?
இதை விட வந்து ரொம்ப முக்கியமான வழக்காக நான் பார்க்கறது அந்த நிர்மலா தேவி, பேராசிரியர் நிர்மலா தேவியோட வழக்கு. இதைத்தான் வந்து ரொம்ப அதிக அழுத்தம் கொடுத்து இதை விசாரிக்க வச்சு அந்த விஐபி யாரு, யாருக்காக நிர்மலா தேவி இதை பண்ணாங்க அப்படின்றதுக்கு தான் வந்து நம்ம அதிகமான அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் பார்க்குறேன்.
கவர்னருங்கிற பதவியே சொல்றான்.
ம்.
அப்ப அதனுடைய பொருள் என்னன்னா, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பாஜக அன்றைக்கு அதிமுகவுக்கு எடப்பாடிக்கு உதவி செய்ய மறுக்கிறது.
எதிரான ஸ்டாண்டுக்கு போனால்
அப்போ நீங்க இப்படி செய்தீர்கள் என்றால் நாங்க நிர்மலா தேவி கேஸை எடுத்து உங்களை சிக்கலுக்குள்ளாக்குவோம் அப்படின்னு பாஜகவை நீ மிரட்டு அப்படின்னு அந்த டைம்ல வந்து கஞ்சா சங்கரை ரூட்டு போட்டு இறக்கி விடுறாங்க.
நாங்கள் அந்த கேஸ் எடுப்போம். ம். ரூட்டு போட்டு கொடுக்குறாங்க.
அவன் இந்த கேஸ் கிடக்கட்டுங்க, இதுல என்னங்க 5 வருஷமோ 4 வருஷமோ தாங்க தண்டனை கிடைக்கும். எந்த பெண்ணுமே புகார் கொடுக்க ஏன் வர மாட்டேங்கிறாங்க? அதுக்கான வேலைகளை எடப்பாடி பண்ணிட்டு இருக்கார். பேரை வெளியிடுவது, மிரட்டுவது, புகார் கொடுக்க வந்த பெண்ணுடைய சகோதரனை அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அப்புறம் எப்படி அவங்க புகார் கொடுக்க வருவாங்க?
ம்.
மறுபக்கம் இவன் என்ன சொல்றான்னா, இன்னைக்கு நாம பேச வேண்டிய வழக்கு நிர்மலா தேவி வழக்கு.
ம்.
அதை எடுத்தோம்னா பாஜக சிக்கும். அப்போ தன்னை போல உங்களை இந்த விஷயத்துல காப்பாற்ற வருவாங்க. இதுதான் எங்களுடைய அன்றைய பிளான். எதிர்கட்சியான திமுக இதை அரசியலாக்குதுங்கிற வாதத்தை வந்து நான் மறுக்க மாட்டேன். அவங்களும் வந்து சிபிசிஐடி விசாரிக்குதுன்னா விசாரிக்கட்டும், அந்த அளவுல விட்டுட்டு இதை நகர்ந்துடணும், அதுதான் நல்லதுன்னு என்னுடைய கருத்து. லா அண்ட் ஆர்டர் விசாரிச்சா பிரச்சனை இருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த எஸ்பி வந்து இந்த மாதிரி எல்லாம் பேட்டி கொடுக்குறாரு. ஆனா சிபிசிஐடி விசாரிச்சா அதிமுகவுடைய முக்கிய பிரமுகர்கள் யாராவது சிக்கி இருந்தாலும் கூட அதை வந்து சிபிசிஐடி மட்டும் யார்கிட்ட இருக்கு? இவன் சொல்ற வாதம் சிபிசிஐடி விசாரிச்சா எல்லாம் சரியா வந்துடும்னு.
அதான்.
அதாங்க என்னுடைய நம்பிக்கை. எதிர்கட்சியான திமுக இதை பொலிட்டிசைஸ் பண்ணக்கூடாதுங்க. சிபிசிஐடியை நம்பி நம்ம இதை விட்டுறணுங்க. 4 பேர் தாங்க இருக்காங்க, மேற்கொண்டு பெண்கள் புகார் கொடுக்க வரமாட்டேங்கிறாங்க. இதை வைத்து போலீஸால இதுக்கு மேல எதுவும் செய்ய முடியாதுங்க. இந்த விஷயத்தை விட்டுட்டு வாங்க நிர்மலாதேவி கேஸை பத்தி பேசுவோம். அதுக்கப்புறம் இனி என்னைக்காச்சும் நிர்மலாதேவி கேஸை பத்தி பேசி பார்த்திருக்கீங்களா?
இல்லை, நிர்மலா தேவிக்கு தண்டனை கொடுத்தப்ப கூட பேசுறாங்க.
யாருமே அதை பற்றி பேசுவது கிடையாது, பேசுனது கிடையாது.
ம்.
ஆனா இன்னைக்கு அதிமுக கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் ஏதோ பிரச்சனை நடந்த மறுநாளே சிபிஐக்கு அவர்கள் மாற்றிய மாதிரி நெஞ்சை நிமித்தி எடப்பாடி பழனிசாமியால் அதை வந்து கிரெடிட் எடுத்துக்க வந்து நிற்கிறார்.
இந்த புலி மூட்டையிட்ட வந்து எஃப்ஐஆர் போட வைக்கிறதுக்குள்ளேயும் தமிழ்நாடு எதிர்கட்சிகள் பூரா போராட்டம், தமிழ்நாடு முழுக்க போராட்டம் அறிவிச்சு தான் எஃப்ஐஆர் போட வச்சாங்க.
இந்த சிபிஐ உருட்டு வந்து மிக முக்கியமானது. ஏன்னா தன்னுடைய ஆட்சியில் நடந்த கொடூரங்கள் அத்தனையும் தான் தோற்கப் போகிறோம் என்பது தெரிந்ததும் பாஜக ஆளக்கூடிய ஒன்றியத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள சிபிஐக்கு மாற்றுவதை அவர் வந்து தொடர்ச்சியான ஒரு வேலையாகவே பண்ணிட்டு இருந்தார்.
ம். அதான்.
நாம மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போறதில்ல. கொடநாடு வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கு முயற்சி செய்தார், அதுல தோத்துட்டாரு. இன்னொரு பக்கம் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வழக்கு இன்றைக்கு வரைக்கும் சிபிஐ கையில இருக்கு. ஜெயராஜ் பென்னிக்ஸ் காவல் நிலைய சித்திரவதை அந்த வழக்கும் சிபிஐ இருக்கு.
ஆமாம்.
இவர் எதிலெதிலெல்லாம் சிக்கிக்கொள்வாரோ அத்தனை வழக்கையும் சிபிஐக்கு மாற்றிவிட்டு எல்லாம் எங்க டேடி பாத்துக்குவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இன்னைக்கு வரைக்கும் இவர் சுத்திட்டு இருந்தார்.
ம்.
இப்படி மாற்றி விடுவதை தன்னுடைய ஒரிஜினல் ஓனரான பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிபிஐயிடம் இருந்தால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது என்றுதான் இவர் சிபிஐக்கு மாத்தினாரே தவிர வேற எந்த நோக்கமும் அதில் இல்லை. நீங்க ஏன் மாத்தல, நீங்க ஏன் மாத்தலன்னு திமுகவை பார்த்து கேட்கிறார். உன் கூட தான் பாஜக கூட்டணி வச்சிருக்குது, நீ சிபிஐக்கு மாத்தி விடுவதற்கு எந்த சங்கடமுமே படமாட்ட, நாளைக்கு என்ன வேணும்னாலும் உனக்கு தேவையான ரிசல்ட் வர வைக்கிறதுக்கு உனக்கு வழி இருக்கும். திமுக அரசு எதுக்காக எல்லாத்தையும் சிபிஐக்கு மாத்தி விடணும்னு இருக்கு? ஒரு பேசிக் இது வேணாமா?
ஆமாம்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய 9 பேரும் குற்றவாளிகள் என அறிவித்து கடும் தண்டனைகளை விதித்து கோவை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது வரவேற்கத்தக்கது. இது எடப்பாடி பழனிசாமியுடைய இன்றைய ட்வீட். மாண்புமிகு புரட்சி தலைவர் EPS அவர்கள் தலைமையிலான அதிமுக அரசு இந்த வழக்கை முறையாக கையாண்டு நடுநிலை தவறாமல் விசாரிக்கப்பட சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதன் விளைவாக உரிய நீதி இன்று கிடைக்கப்பட்டுள்ளது.
ம்.
அவர் கொஞ்சமாவது வெக்க வேணாமா? ஆட்சி நடத்தி கொண்டிருந்தது எடப்பாடி பழனிசாமி.
சோத்தை தான் திங்கிறியா? ம்.
உங்க கையில போலீஸும் சிபிசிஐடியும் இருக்கு. இந்த ரெண்டும் விசாரிச்சா நேர்மையா நடக்காது அப்படின்னு இவரே ஒத்துக்கிட்டு நேர்மையாக இந்த விசாரணை நடக்க வேண்டும் என்றால் சிபிஐ இடம்தான் இருக்க வேண்டும் என்று அப்போதே கணித்து இதை மாற்றி உத்தரவிட்ட என் நேர்மைக்கு பரிசு இல்லையா அப்படின்னு இன்றைக்கும் கேட்கிறார்.
ம். ம். இல்லை, அது அவரு ஒரு தெளிவான மனநிலையில் இருக்காரா இல்லையானே தெரியல. இந்த மாதிரி அறிக்கையை பார்க்கும்போது இவர் மேல நம்பிக்கை இல்லாமல் தான் சிபிஐக்கே போகுது.
ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையில் பொள்ளாச்சி பாலியல் கொடூரத்தில் எஃப்ஐஆர் போடுவதற்கே போராட வேண்டிய சூழல் இருந்ததுங்கிறது வந்து அத்தனை பேருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்.
ஆமாம்.
இன்னைக்கு மக்களை எல்லாம் எவ்வளவு மடையர்களாக நினைத்தால்
ஏங்க, திமுக சார்பில் வந்து மகளிர் அன்னைக்கு தலைவியாக இருந்த கனிமொழி அவர்கள் போய் நேரடியாக களத்தில் போய் இறங்கி பொள்ளாச்சியில் வந்து ஒரு 15,000 பேர்த்த கூட்டி வந்த ஒரு பெரிய பெண்களை வைத்து ஒரு போராட்டம் நடத்தலைன்னா இந்த வழக்கு வந்து அதோகதியாக இருக்கும். அதற்கு பிறகு வந்து திமுகவினுடைய வாக்குறுதியில் ஒன்று, பொள்ளாச்சி குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போங்கிறது திமுகவினுடைய வாக்குறுதியில் ஒன்று நிறைவேறி இருக்கு.
இவனுங்க பொலிட்டிசைஸ் பண்றாங்க, பொலிட்டிசைஸ் பண்றாங்க, இவனுங்க பொலிட்டிசைஸ் பண்றாங்க, பொலிட்டிசைஸ் பண்றாங்கன்னு அன்னைக்கு கதறினாங்கல்ல.
இதுக்கு வந்து இந்த பொழந்த வயிறு
திமுக அதை பொலிட்டிசைஸ் பண்ணதுனால தான் 4 பேர்னு இருந்தது 9 பேர்னு மாறுச்சு.
மாறுச்சு,
இன்றைக்கு தீர்ப்பு வரும்போது அந்த 9 பேரும் குற்றவாளிகள்னு தீர்ப்பு வந்திருக்கு.
தீர்ப்பு வந்திருக்குது.
இவனுங்க சிபிசிஐடி இடத்துல இருந்த இடத்துல 4ன்னே அது முடிஞ்சிருந்துச்சுன்னா இன்றைக்கு 5 குற்றவாளிகள் பொள்ளாச்சியில ஜாலியா சுத்திட்டு இருந்திருப்பானுங்க.
ஜாலியாக. நான் நேரடியாக போனேங்க பொள்ளாச்சி இதுக்கு தேர்தலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த அருளானந்தம் வந்து RX 125 வந்து அதிமுக வேட்டி இல்லாமல் பார்க்கவே முடியாதான். அவர் அதிமுக காரனே இல்லைன்ட்டாங்க இவங்க.
பிப்ரவரி 12ஆம் தேதி 2019 வருடம் 12லிருந்து 14 வரைக்கும் சில பெண்கள் மட்டும்தான் புகார் அளித்திருந்தார். ஆனால் சிபிஐக்கு மாற்றி அடுத்த ஒரே நாளில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் புகார் அளித்தனர். இவருடைய காவல்துறை மீது எந்த லட்சணத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நம்பிக்கை இருந்திருந்தால் இது நடக்கும்?
இன்னைக்கு சிபிஐ லாயர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, சிபிஐ வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் 100க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துச்சு, அந்த பெண்களுக்கு நாங்கள் உறுதி கொடுத்தோம், எந்த சூழல்லையும் உங்களுடைய அடையாளங்கள் வெளியில் போகாது, கிடையாது, ஒருத்தர் கூட பெருசாட்சி கிடையாது.
ஒரு பிறல் சாட்சி கூட கிடையாது.
அதுதான் முக்கியம். அதில்
2019 பிப்ரவரி மாதமே புகார் அளிக்கப்பட்டது. ஆனாலும் இவங்க கட்சியுடைய மாணவர் அணி செயலாளரான அந்த அருளானந்தத்தை 2021 வரை 2 ஆண்டுகள் பத்திரமாக பாதுகாத்தது அதிமுக ஆட்சி. குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டுச்சு, அதற்கு எதிராகவும் திமுக தான் போராட்டம் நடந்துச்சு. பாதிக்கப்பட்ட பெண்களில் ஒருவர் கூட பிறல் சாட்சியாக மாறவில்லை. அவங்க வந்து திமுக ஆட்சியின் மீது, இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணை மீது எவ்வளவு நம்பிக்கை ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இருந்திருந்தால் இதெல்லாம் நடக்கும்.
நடக்கும்.
எடப்பாடியுடைய மானங்கெட்டத்தனத்துக்கும் அதிமுகவுடைய சொகுசுக்கும் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த விவகாரம் தான் சாட்சி. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடங்கி கடநாடு கொலை வரைக்கும் இதே போல வெட்கமே இல்லாமல் எந்த தீர்ப்பு வந்தாலும் இதைத்தான் நாங்கள் அப்பவே பிளான் பண்ணோம் வெற்றின்னு சொல்லுவதற்கு இவர்கள் கூச்சப்படவே போகுது.
இது அண்ணனுக்கு கிடைத்த வெற்றி.
இது மாதிரி யாராவது நீங்க பார்த்திருக்கீங்களா?
அந்த இன்பதுரைன்னு ஒரு பீஸை வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அது ஒரு 4 இதை வந்து ஸ்கிரீன்ஷாட்டை தூக்கி போட்டு இது எங்கள் ஐயாவுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லி எடப்பாடிக்கு செருப்படி வாங்கி கொடுத்துட்டு போகுது.
edappadi palanisamy AIADMK மகளிரணியை வைத்து இதற்கு வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபடக்கூட தயங்க மாட்டார் அப்படிங்கிறதான் இருக்கக்கூடிய நிலைமை.
ஆமாம்.
கொஞ்சமும் வெட்கமே இல்லாமல் இது எங்களுடைய சிபிஐக்கு நாங்கள் மாத்துனதால் கிடைத்த வெற்றின்னு இவர் பேசுறாருன்னா சிஎம் இன்னைக்கு கேட்டு விட்டுருக்காரு, கொஞ்சமாவது மானரோசம் இருந்தா மிச்சம் இருந்தா தலையை கொண்டே மண்ணுக்குள்ள புதைச்சிக்கங்கிற ரேஞ்சில் காரி துப்பியிருக்காங்க.
ம்
இதை யாருமே எதிர்பார்க்கலைங்க. இன்றைக்கு தீர்ப்பு வருதுன்னா இவங்க கமுக்கமாக விட்டுருவாங்க, செத்த நாய் மேலே எத்தனை லாரி ஏறுனான்னு விட்டுட்டு போவாங்க.
ம்
ஆனால் யார் கொடுக்குற ஐடியான்னு தெரில, இதில் வாயை விட்டு
ம்
புண்ணாக்கிட்டு இப்போ உட்காந்துட்டு இருக்காரு. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.